ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு தளவாட கொள்முதல் விதிமுறைகளுக்கு பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். மிசோரம் மாநிலத்திலிருந்து நாளை முதல் சரக்கு ரயில் சேவை தொடங்க உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. ஜனநாயகம் தழைத்தோங்க மனித உரிமைகளும் அடிப்படை சுதந்திரமும் நிலைநாட்டப்படுவது அவசியம் என்று ஐ நா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். இஸ்தான்புல்லில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பு தளவாட கொள்முதல் விதிமுறை குறிப்பேட்டிற்கு பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கொள்முதல் நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டு புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதன் மூலம் உள்நாட்டு தொழில் நிறுவனங்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் பாதுகாப்பு படைகளின் தேவைகளுக்கு ஏற்ப இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் முப்படைகள் இடையேயான ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மிசோரம் மாநிலத்திலிருந்து நாளை முதல் சரக்கு ரயில் சேவை தொடங்க உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அம்மாநிலத்தின் பைராபி சாய்ராங் இடையிலான புதிய ரயில் பாதையை பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று முன்தினம் தொடங்கி வைத்த நிலையில், மிசோரமிலிருந்து தலைநகர் தில்லி, குவஹாத்தி உள்ளிட்ட இடங்களுக்கு நேரடி பயணிகள் ரயில் சேவை இயக்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக சரக்கு ரயில் சேவை தொடங்கப்படுவதன் வாயிலாக சிமெண்ட், இரும்பு கம்பி உள்ளிட்ட கட்டுமானப் பொருட்களும் வீட்டு உபயோகப் பொருட்களும் மிசோரம் மக்களுக்கு இனி குறைந்த விலையில் கிடைக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ரயில்வே துறையின் இந்த நடவடிக்கை அம்மாநில மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். வேவ்ஸ் ஓ டி டி தனித்துவமான தளமாக திகழ்கிறது என்று தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு கூறியுள்ளார். பட்னா ஆகாஷ்வாணி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த தளம் வருங்காலத்தில் வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளும் வகையில் மேம்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நிகழ்ச்சிகளுடன் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் வெளியீட்டுப் பிரிவால் வெளியிடப்படும் இதழ்களும் இந்த தளத்தில் கிடைக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். முன்னதாக பட்னா தூர்தர்ஷன் நிலையத்தில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்திற்குட்பட்ட அனைத்து பிரிவுகளையும் சேர்ந்த அதிகாரிகளின் ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற திரு சஞ்சய் ஜாஜு, தகவல்களை கடைக்கோடியில் உள்ள மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதில் மாநில மொழி ஊடகங்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார்.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கான வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. இந்த அவகாசம் நீட்டிக்கப்பட மாட்டாது என்று வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இம்மாதம் முப்பதாம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்படுவதாக வெளியான தகவல்கள் முற்றிலும் தவறானது என்றும் வருமான வரித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் வெளியாகும் தகவல்களை மட்டும் கவனத்தில் கொள்ளுமாறும் அத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கணக்கு தாக்கல் குறித்த உதவி தேவைப்படுவோர் வருமான வரித்துறையின் இருபத்தி நான்கு மணி நேர உதவி மையத்தை தொடர்பு கொள்ளுமாறும் வருமான வரித்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். சர்வதேச ஜனநாயக தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஐநா பொதுச்சபையால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்ரஸ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மக்களின் உறுதிப்பாடு காரணமாக ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். ஜனநாயகம் தழைத்தோங்க மனித உரிமைகளும் அடிப்படை சுதந்திரமும் உறுதிப்படுத்தப்படுவது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கண்ணியம் மற்றும் அமைதிக்கான சக்தியாக ஜனநாயகம் திகழ அனைவரும் இணைந்து பணியாற்ற இந்நாளில் உறுதியேற்போம் என்றும் திரு ஆண்டனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். உணவுப் பொருட்கள் மீதான வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதற்கு தமிழகத்தின் வேலூரைச் சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
வெங்கடசுப்பு, தலைவர், தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்கம். மத்திய அரசும் ஜிஎஸ்டி கவுன்சிலும் அண்மையில் கொண்டு வந்திருக்கின்ற சீர்திருத்தங்கள் மிக மிக வரவேற்கத்தக்கது. உணவு வகைகளை பொறுத்தளவிலே வேரியஸ் டாக்ஸஸ் இருந்தது. அதாவது பேக்கரியில் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இருபத்தெட்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், பனிரெண்டு சதவீதம், ஜீரோ என்று இருந்தது. அதை இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலே ஐந்து சதவீதமாக நேரடியாக குறைத்திருக்கிறார்கள். எக்ஸம்டட் ஐட்டம் அப்படியே இருக்கிறது. இது பொதுமக்களுக்கு மிகவும் சௌரியமான விலையில் கிடைப்பதற்கும் கன்ஃபியூஷன்ஸை அவாய்ட் பண்ணுவதற்கும் குழப்பங்கள் இல்லாமல் பில் செய்வதற்கும் மிகவும் வசதியாக இருக்கும். இதை வரவேற்கிறோம்.
மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதற்காக பொதுமக்கள் அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
சரவணகுமார், வேலூருங்க. ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினெட்டு பர்சன்ட் இருந்த சில பொருட்களை எல்லாம் இப்போது ஐந்து பர்சன்டாக மாற்றிருக்கு. அதில் முக்கியமாக எதுன்னா நம்ம சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற சோப்பு, சீப்பு, ஹேர் ஆயில், பேபி கிட் மற்றும் உணவுப் பொருட்களில் பேக்கிங் ஐட்டம் சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீமு, நெய், பாலிலிருந்து உற்பத்தி ஆகிற எல்லா பொருட்களுக்கும் பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. இது பெரிய மாற்றம் தான். இந்தியாவுடைய நிதி நிலைமையை வளர்ச்சி அடைய உலகில் வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு இது உறுதுணையாக இருக்கும் என நம்புகிறேன். என்னுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்தியன் வங்கியின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் மூலம் படித்து வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு இலவச தொழிற்பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்ட கிராமப்புற ஆண் மற்றும் பெண்களுக்கு அளிக்கப்படும் இந்த தையல் பயிற்சி மிகவும் பயனளிப்பதாக தமிழகத்தின் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த கல்பனா தெரிவித்தார்.
இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் கீழ் பயிற்சி பெற வந்துள்ளேன். இங்க வந்து முப்பது நாள் ட்ரைனிங் கொடுக்கறாங்க. டெய்லரிங்ல வந்து ஆரம்ப தையல்ல இருந்து சுடிதாரு, பிளவுஸ், டிசைனர் பிளவுஸ் வரைக்கும் தைக்கிற அளவுக்கு அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதுல வந்து நிறைய பேர் வந்து பயனடைறாங்க. இதன் மூலமா வந்து பெண்கள் அவங்க தனியா ஒரு சின்ன டெய்லரிங் மிஷின் இருந்தாலே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு அவங்க வந்து தன்னைத்தானே தயார்படுத்திக்கிற அளவுக்கு ட்ரெயின் பண்றாங்க இங்க. அப்படியே நான் அதையும் மீறி நான் கொஞ்சம் பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் பேங்க் மூலியமா லோன் ப்ராசஸ்க்கான ஏற்பாடும் இவங்களே செஞ்சு தராங்க. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு பிரதமர் அவருக்கும் நன்றி.
கேரள சட்டப்பேரவை கூட்டத்தொடர் திருவனந்தபுரத்தில் இன்று தொடங்குகிறது. பனிரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டத்தொடரில் பல்வேறு முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டு விவாதிக்கப்பட உள்ளது. குறிப்பாக மனிதர்கள் வசிக்கும் பகுதிக்குள் நுழையும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்துவதற்கான நடைமுறைகளை மாற்றி அமைப்பது குறித்த மசோதா இந்த கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக கேரள அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்தான்புல்லில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பனிரெண்டு பத்து, பதினொன்று ஏழு, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ஒகானா ஷுன்சுகியை வென்றார். ஆசிய ஜூனியர் ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் எழுபத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் இஷ்ரூப் நரங் வெள்ளிப் பதக்கம் வென்றார். சானு கெய்டேம் எழுபது கிலோ எடைப்பிரிவிலும் கன்வர் பிரீத் கவுர் எழுபத்தெட்டு கிலோ எடைப்பிரிவிலும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். கிராண்ட் சுவிஸ் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி முதலிடத்தில் உள்ளார். உஸ்பெகிஸ்தானின் சமர்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பத்தாவது சுற்று முடிவில் அவர் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்றுள்ளார். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. இந்திய அணியின் வெற்றிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்பு தளவாட கொள்முதல் விதிமுறைகளுக்கு பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். மிசோரம் மாநிலத்திலிருந்து நாளை முதல் சரக்கு ரயில் சேவை தொடங்க உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. ஜனநாயகம் தழைத்தோங்க மனித உரிமைகளும் அடிப்படை சுதந்திரமும் நிலைநாட்டப்படுவது அவசியம் என்று ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். இஸ்தான்புல்லில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.